Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து டூப்ளிகேட் ஸ்ரீஜா வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கன்னு பார்த்து குழந்தைய பார்த்து ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து கொஞ்சறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குழந்தை, நான் உன்னோட அம்மா வந்திருக்கேன்டா, நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எமோஷனில் வந்து ஸ்ரீஜா வந்து அளவுக்கு மீறி வந்து அந்த குழந்தை மேலே பாசம் வச்சுருக்காங்க போல இருக்குது. அதனால வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. உடனே எதிர்த்தாப்புல அவங்க பெற்றவங்களோட முகத்தை வந்து பார்க்குறாங்க. சாரிங்க, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். இல்லைங்க, நீங்களும் குழந்தைக்கு அம்மா தான். பாசம் காட்டுறதுல எனக்கு ஈக்குவலாக தானேங்க நீ காட்டுறீங்க, என்னை விட ஒரு படி மேலே தான் காட்டுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அம்மானே கூப்பிடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ரொம்ப வந்து உங்களை தப்பான முறையில் வந்து சத்தம் போட்டிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் நான் மனப்பூர்வமாக வந்து மன்னிப்பு கேட்குறேன். நீங்கள் திருந்திட்டீங்களே அது போதும். இப்போ தாங்க உண்மையான பாசம் இதெல்லாம் புரியுது. என்னாலேயும் வந்து இந்த குழந்தையை பிரிஞ்சு இருக்க முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். உங்ககிட்ட போய் பிரிச்சுட்டேனே, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மனசளவில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த இடத்துல நீங்கள் எப்போ வேணாலும் இந்த குழந்தைய பார்க்க வரலாம்னு சொல்லி கொடுத்துட்டு நாலு அடி போகிறாங்க. திருப்பி வந்து குழந்தைய வாங்கி முத்தம் கொடுத்துட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. பாத்தியா, இவங்கக்கிட்ட கோவமும் இருக்குது, அளவுக்கு அதிகமாக பாசமும் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. மாரி வந்து கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து இன்றைக்கி என்ன குருமா வைக்க போகிற, பட்டாணி வச்சு குருமா வச்சிருன்னு நம்ம ஆசினி வந்து சொல்கிறாங்க சப்பாத்திக்காக. அப்பன்னு பார்த்து நெத்தியில் வந்து கை வச்சுட்டாங்க நம்ம மாரி. தாரா வந்து ஏதோ ஒரு புடவை வந்து சுற்றி அப்படியே வந்து கீழே வந்து தொங்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. திடீர்னு வந்து கிச்சன்லேருந்து குடுக்குன்னு ஓடி வந்து ஹஸ்பண்டு சார் ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி மாறி வந்து செமையாக வந்து கத்துறாங்க. என்ன ஆச்சுமா, கிச்சனில் நீங்கள் ரெண்டு பேரும் தானே தனியாக இருந்தீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து வாய் விட்டே கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து இவளுக்கு ஏதோ ஒரு கனவு வந்திருக்கு போல இருக்கு, அதனால தான் எல்லாரையும் வந்து பயமுறுத்துற மாதிரியே பேசுகிறா. இவங்க ரெண்டு பேரும் எப்போதும் ஒத்துமையாக தானே இருக்காங்க சிஸ்டர், இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல பிரிக்கணும்னு நம்ம சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. ஆஸ்னியும் மாரியும் பிரித்தாதான் நமக்கு எதுவாக இருந்தாலும் நல்லது. சிஸ்டர், முதல்ல கனவு யார் வந்திருக்கும், யாரை பற்றி உள்ள கனவு? ஆல்ரெடி உங்களுக்கு ஏதோ ஒன்று ஃபோட்டோலாம் இது மாதிரி ஆகும்னு சொன்னால் அதே மாதிரி நடந்துருச்சு. இப்போ யாருக்காக பார்க்குறான்னு ஒன்றும் புரியலையே. எனக்கு என்னமோ உங்களுக்காக தான் திருப்பி ரிப்பீட் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சும்மானு இருக்க மாட்டியா, அவரோட கண்ணு உங்களை தான் பார்க்குது தாரா சிஸ்டர் அப்படின்னு வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தாரா சிஸ்டருக்கு தான் ஏதோ ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நான் தான் சொல்லலையா, எப்போ பார்த்தாலும் அவள் உங்களை நினச்சிட்டு தான் இருக்கா, அதனால தான் நெத்தியில் வந்து கையை வச்சு யோசிக்க ஆரம்பிச்சிடுறா போல இருக்குன்னு சங்கரபாணி வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இது மாதிரி புடவையை சுற்றி கீழே விழுவுற மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே தாரா வந்து கடுப்பாயிட்டாங்க. மாறி இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து எனக்கு ஏதோ ஒன்று ஆகுதுன்னு சொன்னேன், கடைசியில் எதுவுமே ஆகலை, திருப்பி வந்து எனக்கே வந்து ஆப்பு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா, இல்லை உன் கனவுல வந்து அடிக்கடி நடக்கிறதெல்லாம் நடக்குங்கிறனால என்னை வந்து சிக்க வைக்கணும்னு பயமுறுத்தையே பார்க்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு நம்ம தாரா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அம்மா மாரியெல்லாம் அப்படியெல்லாம் பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சூர்யா. நான் ஒன்றும் உன் பொண்டாட்டி மேலே பழியெல்லாம் போடலப்பா, அவள் என்னை பற்றி தான் யோசிச்சுட்டே இருக்கா, அதனால தான் என்னை பற்றி உள்ள கனவு வந்து இப்போ அடிக்கடி சமீபத்தில் அவளுக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு தாரா வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஆமாம் நீ தானே வில்லி, நீ ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எங்கள் எல்லாருக்கும் வந்து நிம்மதியாக தானே இருக்கும்னு ஆசினி வந்து மனசுலாம் நிற்கிறாங்க. ஆசினி இன்னொரு வந்து நீ கவுண்டர் வந்து பேசியிருக்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சங்கரபாணி. இவன் உன்னை கேட்டாளா நம்ம தாரா வந்து கேட்குறப்ப ஒன்று ஆசினி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னமோ மாரியோட கனவெல்லாம் தப்பு தப்பு நீங்களே, மாரி வந்து இது மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ஏதோ ஒன்று உங்களுக்கு ஆக போகுதுன்னு சொன்னான், உங்களுக்கு ஆகலை, ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா, எல்லாமே வந்து சாம்பலாகிடுச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் பார்த்து உஷாராக வந்து இருங்கன்னு சொன்னோன்னே அவங்க கோச்சிக்கிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. விடுமா, எது நடக்கணுமோ அது நல்லாவே நடக்கும் அப்படின்னு நம்ம ஜ ஜெகதீஷ் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா அவள் போனால் நல்லது தான் இந்த வீட்டுக்குங்கிற மாதிரி தான் ஜெகதீஷ் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன சிஸ்டர் மாரி உங்களை பற்றியே வந்து யோசிச்சிட்டே இருக்கா, டேய் அவள் பயமுறுத்துறதுக்காக வந்து பேசுகிறாடா, நம்ம பண்ணுற தில்லு முள்ளு சூர்யா அமுச்சு வைக்கணும் எல்லாம் வந்து நினைக்கிறோம்ல, அடுத்தது மாரி தேவின்னு எல்லாரையும் வரிசையாக வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குமா, அதனால தான் நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு அவள் நம்மளை பயத்தை நிலமையிலே வைக்கணும்னு ஆசைப்படுறான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு தாரா வந்து சமாளிக்கிறாங்க. சிஸ்டர் மாரியோட கனவெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பார்த்துக்கங்க உண்மையிலேயே உங்களுக்கு எதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சங்கரபாணி அது மாதிரி ஆச்சுன்னா முதல்ல ஒன்றை தாண்டா அமுச்சு வைப்பேன். சிஸ்டர் ஒரு வேளை உங்களை யாராவது இது மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் அதை பற்றி நம்ம எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கெல்லாம் உலகத்தில் எவனும் பிறக்கவே இல்லை, என்ன சிஸ்டர் இப்படி போய் சொல்கிறீங்க, அதுக்கு தானே மாரியோட குழந்தை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு தானே நான் வந்து மார்க்கை வச்சு ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா கம்பெனிலேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. யார் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா தேவி அம்மா ஆரம்பித்த கம்பெனி வந்து ஐம்பது வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு போல இருக்குது. அதுக்கான விழா தான் சிறப்பாக வந்து கொண்டாடணுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எங்களால் ஃபேக்ட்ரிக்கெல்லாம் வர முடியாது, நீங்கள் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு செக் வந்து கொடுக்குறாங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு. ஃபேக்ட்ரியில் இருக்கிற வேலை பார்க்குற எல்லாருக்கும் வந்து நல்லா சாப்பாடு வந்து போடணும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க சொந்தக்காரங்கலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எல்லாருக்கும் புது துணி சாப்பாடுன்னு வயர் நிறைய வந்து போட்டு விடணும் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார் உங்கள் மனசு போல் ரொம்ப வந்து கிராண்டாக வந்து கொண்டாடிடலாங்கிற மாதிரி அவங்க காசு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த தகவலை வந்து சங்கரபாணி கேட்டோன்னே அப்படி வந்து தாராட்டை வந்து சொல்கிறாங்க, என்னடா நம்ம கொண்டாடுறதுக்கு போகணுமா, சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என் பேரில் மாற்றணும்னு நினச்சேன், ஆனால் தேவி பேர்லேருந்து மாற்றவே முடியாமையே போயிடுச்சுன்னு தாரா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே சிஸ்டர், இப்போன்னு பார்த்து நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது, மார்க் வேறு ஃபோன் பண்ணுவானா இல்லையான்னு தெரிலன்னு சொன்னோன்னா மார்க் வந்து ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன எனக்கு கொடுக்க வேண்டிய பணம்லாம் அப்படியே ஏமாத்திருன்னு பார்க்குறீங்களா? நான் ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. டேய், நீ ஃபோன் பண்ணுறப்ப நான் தனியாக இருக்கும்போது தாண்டா எடுக்க முடியும். எல்லார் மத்தியிலையும் வந்து ஃபோன் வந்தோன்னே தனியாக வந்து பேசலாம் முடியாது. சில பேர் வந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம தாரா. எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக இருபது லட்சம் உடனே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேனா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுங்க. இருபது லட்ச ரூபா எப்படா ரெண்டு மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுக்க முடியும்? அது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அது மிகப்பெரிய அமௌண்ட்டு, வருஷ கணக்கில் ஆகும் சம்பாதிக்க. ஆனால் உங்களுக்கு அப்படியா? நீங்கள் எத்தனாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சுருக்கீங்க, இருபது லட்சம் தானே கேட்டேன். சிஸ்டர் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு சிஸ்டருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணியும் தாராவும். சரி போவோம் சிஸ்டர், சூர்யா கிட்ட தான் காசு கேட்கணும், நம்மள்ட்ட எது காசு? ஆமாம் இல்லை சரி சூர்யா கிட்ட வந்து பேச வராங்க. இதை வந்து நம்ம ஜெகதீஷ் வந்து கேட்குறாங்க, ஒட்டு கேட்குறாங்க அந்த இடத்துல. எதுக்காக சூர்யா கிட்ட பேசுகிறா? ஏன்பா சூர்யா, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு வாங்கணும், இருபது லட்ச ரூபா பணம் வேணும்ப்பா. ஆமாம் இருபது லட்ச ரூபா போதுமா? ஏன்டா அவளே எதுக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறான்னு தெரியாமல் இருக்குது, இதில் இருபது லட்ச ரூபா வேற போதுமான்னு கேட்குறானே, என்ன பண்ணுறது? அம்மா சென்டிமெண்ட்டில் இவன் தாரா செய்கிறது எல்லாமே வந்து கரெக்டுன்னு நினைக்கிறாங்க. அவள் ஒன்றும் அம்மா இல்லைடா, வளர்த்தவ, உன்னையே அமுச்சு வைக்கணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, எதுக்காக அந்த காசு கேட்குறான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது எப்போம்மா வேணும், உடனே கொடுத்தா கூட ஓகே தான் மாப்பிள்ள அப்படின்னு சங்கரமணி சொன்னோன்னே, ஏ சும்மானு இருக்க மாட்டியா, சரிம்மா நான் பேங்க்கில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே ஆஃப் அன் ஹவரில் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. Thanks மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சங்கரமணிகிட்ட தான் கொடுக்குறாங்க. சங்கரமணி வந்து தாராட்டை கொடுத்தோன்னே சரி வா நம்ம இங்கேருந்து போகலாம். இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம ஜெகதீஷ் அந்த இடத்துல. எதுக்காக இவ இவ்வளோ பணம் வந்து வாங்கிட்டு போகிறா, ஒன்றும் புரியலையே. பணத்தை வாங்கிட்டு போய் உண்மையிலே ப்ராப்பர்ட்டி தான் வாங்க போகிறாளா இல்லை வேறு எதுவும் பண்ண போகிறாளா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஜெகதீஷ் வந்து இவங்களை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எப்படியும் வந்து மார்க்கு கிட்ட தான் வந்து போக போகிறாங்க நம்ம தாராவும் சங்கரபாணி. அவங்களுக்கு பேசின அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து அவங்கள அனுப்பிச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க வெளிநாட்டுக்கு. ஆனால் நம்ம ஜெகதீஷ் வந்து அங்கே வந்து நிற்க போகிறாரு. அது மாதிரி ஒரு ப்ரோமோ ஆல்ரெடி.